அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் நிதானம் தவறாமை என்னும் தலைமை பண்பை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நிதானத்தோடு வாழுதல், நிதானம் தவறாமல் வாழ்வது என்பது ஒரு ஆளுமை பண்பு, ஒரு தலைமை பண்பு. எல்லோருக்கும் அது எளிதில் கைகூடுவதில்லை. நல்ல ஆளுமைகள், சிறந்த தலைவர்கள் நிதானம் தவறாமல் வாழ்கிறார்கள், பணியாற்றுகிறார்கள். இயேசுவிடம் அந்த நிதானம் இருந்தது. உணர்ச்சி வசப்படாமல், கோபப்படாமல், எரிச்சல் படாமல், கலக்கமடையாமல் நிதானமாக இருக்கிற ஒரு பண்பு. குறிப்பாக நம்முடைய உறவுகளில், நம்முடைய குடும்பங்களில் நாம் ஒருவரோடு ஒருவர் உறவாடும் போது, உரையாடும் போது, பேசும்போது நாம் நிதானம் தவறி சில நேரங்களில் சொற்களை கொட்டி விடுகிறோம், பிறரை காயப்படுத்தி விடுகிறோம். நிதானம் தேவை. இயேசுடைய நிதானத்திற்கு பல எடுத்துக்காட்டுகள் விவரித்திருக்கின்றன. ஒன்றை காணலாம். யோவான் நற்செய்தி 6:64, உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்கவிருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. இங்கே யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் நற்கருணையை பற்றி, இயேசு தமது உடலை தருவதை பற்றி பேசுகிறார். பல சீடர்கள் முணுமுணுக்கிறார்கள். இப்பேச்சை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், யார் இதை கேட்டுக்கொண்டிருக்க முடியும் என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்தார். ஆகவே அவர் பதட்டமடையவில்லை. எப்படி நம்ம கூட இருக்கிற சீடர்களை நம்முடைய பேச்சை நம்பவில்லை. அவர் நிதானம் தவறாமல் இருந்தார். அன்றே பலர் அவரை விட்டு விலகினார்கள் என்று 66இல் நாம் வாசிக்கின்றோம். ஆனால் இயேசு நிதானம் தவறவில்லை. அவருக்கு எல்லாம் தெரிந்திருந்தது. நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க விருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. அடுத்த இறைமொழி சொல்கிறது, மேலும் அவர் இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தாலன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். ஆகவே ஒரு சிலர் அவரை நம்பினார்கள், ஒரு சிலர் அவரை நம்பவில்லை, ஒரு சிலர் முணுமுணுத்தார்கள், ஒரு சிலர் இதை ஏற்றுக்கொள்வது கடினம் என்றார்கள், ஒரு சிலர் அவரை விட்டு பிரிந்து சென்றார்கள். என்ன நேர்ந்தாலும் நிதானம் தவறாதீர்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் இறைவேண்டல் செய்யுங்கள் என்று பவுலடியார் சொன்னார் அல்லவா? அதற்கு சிறந்த மாதிரி இயேசுதான்.
ஆகவே நிதானம் தவறாமல் இயேசு வாழ்ந்தார், இயேசு பணியாற்றினார். நம்முடைய வாழ்விலும் நாம் நிதானம் தவறாமல் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகளை சிந்திவிடக்கூடாது. அவசரப்பட்டு நாம் எரிச்சல் பட்டு விடக்கூடாது, கோபப்பட்டு விடக்கூடாது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்தாலும் நாம் நிதானத்தோடு வாழ வேண்டும் என்பதற்கு இயேசு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக, மாதிரியாக இருக்கிறார். இயேசுவைப் போலவே நாமும் நிதானம் தவறாமல் வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.